அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். பயமற்று வாழ்கிறேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது. அதில் நிறைய மீன்கள் இருக்குது. அதில் வாரம் ஒரு தடவை ஒரு மீனவர் வந்து மீன்களை எல்லாம் வலை வீசி பிடிச்சிட்டு போகிறது வழக்கம். ஒவ்வொரு முறையும் அவர் குளக்கரைக்கு வர்றதை பார்த்ததும் அந்த மீன்கள் எல்லாம் அந்த வலையில் சிக்காமல் இருக்கணுமேன்னு ஒரு டென்ஷனில் அச்சத்தோடு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் ஒரு மஞ்சள் கலரில் ஒரு மீன், அது எந்த ஒரு பயமும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும். இதையெல்லாம் மற்ற மீன்கள்லாம் கவனிக்குது. அந்த மீன்கிட்ட போய், அந்த மீனவன் வர்றானே உனக்கு பயமாகவே இல்லையா? நாங்கள்லாம் பயத்தோடு அங்கேயும் இங்கேயும் போகிறோம், ஆனால் நீ வந்து எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறியே எப்படின்னு போய் கேட்குது. உடனே அந்த மஞ்சள் மீன் சொல்லுது, நான் வந்து அவ அந்த மீனவர் வந்து குளக்கரையில் வந்து ஒரு காலை வச்ச உடனேயே நான் அவருக்கு காலுக்கு அடியில் போய் நின்றுவேன். அப்போ வந்து அந்த வலையில் நான் சிக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லுது. உடனே மற்ற மீன்கள்லாம் உன்னோட ஐடியா ரொம்ப சிறப்பானது தான், நல்லா ப்ரில்லியண்ட்டான ஐடியாவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீ மீனவரோட பாதத்தில் நிற்கிறதா சொல்கிற, அதில் கால் அவர் மீனவரோட கால் பட்டு மிதி பட்டுருச்சுன்னா உனக்கு அபாயமாயிரும் இல்லையா? அதை நீயே யோசிச்சே பார்க்கல, அதை பார்த்தும் நீ அச்சப்படலையா அப்படின்னு கேட்குது. உடனே மஞ்சள் மீன் சொல்லுது, பணிவாகவும் கம்பீரமாகவும் நான் இறைவனோட பாதத்தில் இருக்கிறதா நான் எப்போவுமே நினச்சிக்குவேன், அதனால நான் பயமே அடைஞ்சதில்லை. கடவுளை சரணாகதி சரணாகதியை அடைஞ்சிட்டோன்னா நான் எதுக்கு பயப்படணும், நான் அதனால் பயம் இல்லாமல் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீரில் அமைதியாக நீந்திருச்சு. மற்ற மீன்கள்லாம் அதை வியப்பாக பார்த்துச்சு. இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இறைவனை தவிர வேறு எதையும் நாடாத நிலை தான் சரணாகதி. அவரை சரண் அடைஞ்ச பிறகு என்னை இறைவன் காப்பாற்றுவாரா அப்படின்னு துளியும் சந்தேகப்படக்கூடாது. நமது பிரச்சனைகளை சமாளிக்க நம்ம பல திட்டங்களை தீட்டுறோம். ஆனால் இதை விட இறைவன் வகுக்கும் திட்டங்கள் நிறைவான பலன்களையும் தீர்வுகளையும் தரும்னு நம்பணும். அமைதியோடனும் அடக்கத்தோடனும் நம்மளோட வாழ்க்கையில் நடக்கிற போராட்டங்களை எதிர்கொள்வோம், பயமற்று வாழ்வோம். நன்றி, வணக்கம்.